வணக்கம். சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
சுதந்திரமாக நடமாடும் குற்றவாளிகள் நடவடிக்கை எடுக்க தயங்குவது ஏன்? அனுர அரசிடம் பொன்சேகா கேள்வி. குற்றவாளிகள் எவரையும் இந்த அரசு பாதுகாக்காது, தப்பியோடவும் முடியாது, நீதியமைச்சர் உறுதி. சீனாவில் பரவும் வைரஸ் குறித்து தேவையற்ற அச்சம் வேண்டாம், விசேட வைத்திய நிபுணர் விளக்கம். உள்ளூராட்சி தேர்தல் சட்டமூலம் வர்த்தமானியில் வெளியீடு. ரஷ்ய படையில் வடக்கின் தமிழ் இளைஞர்கள் உயர்மட்ட பேச்சுவார்த்தைக்கு தயாராகும் அரசு. தொல்லியல் என்னும் பெயரில் நில ஆக்கிரமிப்பு ஆரம்பமா? வீதிக்கிறங்க தயாராகும் திருமலை மக்கள். கடவுச்சீட்டு விநியோகிப்பதில் மீண்டும் சிக்கல் நிலை, புதிய அரசு எடுத்த தீர்மானம். இந்திய திட்டத்தின் ஊழலை முதலில் சுத்தம் செய்யுங்கள், அரசுக்கு சவால் விடுத்த முன்னாள் அமைச்சர். இலங்கையில் இன்று அதிகாலை துப்பாக்கிச் சூடு, இருவர் பலி. நேபாளத்தில் இன்று காலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இதேபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் இன்னும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டினை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். கடந்த ஆட்சியில் குற்றமிழைத்தவர்கள் இன்று சுதந்திரமாக நடமாடுகின்றனர். அவர்களுக்கு எதிராக ஜனாதிபதி anurakumaradissanayake தலைமையிலான அரசு நடவடிக்கை எடுக்க தயங்குவது ஏன் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா கேள்வி எழுப்பியுள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த ஆட்சியில் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டவர்கள், மக்களை வதைத்தவர்கள் மற்றும் மக்களை படுகொலை செய்தவர்கள் அரசியலில் இருந்து மக்களால் ஒதுக்கப்பட்டாலும் அவர்கள் இன்று சுதந்திரமாக நடமாடுகின்றார்கள். அவர்களுக்கு எதிராக அனுர அரசு ஏன் இன்னமும் நடவடிக்கை எடுக்கவில்லை? வாக்குமூலம் என்ற பெயரில் ஒரு சிலர் மாத்திரம் விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களும் வெளியில் வந்து வீரவசனம் பேசிக் கொண்டு திரிகின்றார்கள். ஊழல் மோசடிக்கு முற்றுப்புள்ளி வைப்போம், மோசடியாளர்களையும் கொலையாளிகளையும் சிறையில் அடைப்போம் என தேர்தல் காலங்களில் மக்கள் முன்னிலையில் பிரசாரம் செய்து ஆட்சிக்கு வந்த அனுர தரப்பினர் குற்றவாளிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க தயங்குவது ஏன்? அவர்கள் வழங்கிய உறுதிமொழிகளை விரைவாக நிறைவேற்ற வேண்டும் என்றார். இந்த நிலையில் சட்டம் தன் கடமையை செய்யும், குற்றவாளிகள் எவரையும் இந்த அரசு பாதுகாக்காது, அவர்கள் தப்பித்து ஓடவும் முடியாது என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், குற்றவாளிகள் எவராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள். எனவே அவசரப்பட வேண்டாம், சட்டம் தன் கடமையை செய்யும். குற்றவாளிகள் எவரையும் இந்த அரசு பாதுகாக்காது, அவர்கள் தப்பித்து ஓடவும் முடியாது. குற்றங்கள் இழைத்தவர்கள் தண்டனைகளை அனுபவித்தே ஆக வேண்டும். இதில் அரசியல் தலையீடு இருக்க முடியாது என்றார்.
இந்த நாட்களில் சீனாவில் பரவி வரும் H M P V virus சில சந்தர்ப்பங்களில் இலங்கையிலும் அடையாளம் காணப்பட்ட ஒரு வைரஸ் நிலை என மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
வைரஸ் தொடர்பில் தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்த தேவையில்லை என வைரஸ் நோய்க்கான விசேட வைத்திய நிபுணர் ஜூட் ஜெயமகா சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே வைத்தியர் ஜூட் ஜெயமகா இதனை தெரிவித்துள்ளார். பொதுவாக இருமல், சளி, லேசான காய்ச்சல் ஆகியவை இதன் அறிகுறிகளாகும். மேலும் நாட்பட்ட நோய்கள் உள்ளவர்கள் சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டு நிமோனியாவாக மாறலாம். ஆனால் இது மிகவும் அரிதாகவே நிகழ்கிறது மற்றும் அனைவருக்கும் நடக்காது. இதில் உயிரிழப்பதற்கான நிகழ்தகவு மிகவும் குறைவு. சில நாட்களுக்கு காய்ச்சல், இருமல் மற்றும் சளி போன்றவற்றுக்கு பிறகு பெரும்பாலான மக்கள் குணமடைகின்றனர். வைரஸ் உள்ளதா என சோதிக்க வேண்டிய அவசியமும் இல்லை என அவர் மேலும் தெரிவித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உள்ளூராட்சி தேர்தலுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்வதற்கும் புதிய வேட்பு மனுக்களை கோருவதற்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தில் திருத்தம் செய்வதற்கான வரைவு சட்டம் மூலம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது.
அரசு நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சரின் உத்தரவுக்கமைய உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கோரப்பட்டுள்ள வேட்பு மனுக்களை ரத்து செய்வதற்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திருத்தச் சட்டம் மூலம் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சட்டமூலத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி நடைபெறவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் ரத்து செய்யப்படக்கூடும். அரசியல் கட்சி அல்லது சுயேட்சை குழுவால் பரிந்துரைக்கப்பட்ட வேட்பாளர்கள் தொடர்பில் வைப்பிலிடப்பட்ட கட்டுப்பணத்தையும் மீள செலுத்தவும் இந்த சட்டமூலம் வழிவகை செய்கிறது. அதற்கான சட்டமூலம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்ட பின்னர் இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அதன்படி உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை கோரும் திகதியை தேர்தல் ஆணைக்குழு அறிவிக்க வேண்டும் எனவும் குறித்த திகதி சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் திகதியிலிருந்து மூன்று மாத காலத்திற்கு இடைப்பட்ட நாளாக இருக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
ரஷ்ய படையில் வடக்கின் தமிழ் இளைஞர்கள் வலிந்து இணைக்கப்பட்டமை தொடர்பில் விரைவில் உயர்மட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெறவுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார்.
வடக்கின் தமிழ் இளைஞர்கள் மற்றும் ஏனைய இளைஞர்கள் போரில் ஈடுபடுத்தப்படுகின்றமை குறித்து ரஷ்ய வெளிவிவகார அமைச்சருடன் அமைச்சர் விஜித ஹேரத் விரைவில் உத்தியோகபூர்வமான பேச்சுக்களை முன்னெடுப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திராவுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே நேற்றைய தினம் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே மேற்கண்ட விடயத்தை தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த முகவர்கள் தொடர்பில் குற்றவியல் விசாரணையொன்றை முன்னெடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்க உள்ளதாகவும் பிரதியமைச்சர் கூறியுள்ளார். கொழும்பில் உள்ள இலங்கை வெளிவிவகார அமைச்சுக்கு முன்னால் உள்ள சுற்றுவட்டத்தில் ரஷ்ய படையில் தமது உறவுகள் வலிந்து இணைக்கப்பட்டு போரில் ஈடுபடுத்தப்படுவதாக தெரிவித்து நான்கு தாய்மார்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களுடன் சிவில் மற்றும் மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்களும் இணைந்து கொண்டிருந்தனர். இந்த நிலையில் குறித்த கவன ஈர்ப்பில் ஈடுபட்டவர்களுக்கும் பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திரவுக்கும் இடையிலான சந்திப்பு வெளிவிவகார அமைச்சின் பிரதியமைச்சர் அலுவலகத்தில் நேற்று நண்பகல் அளவில் நடைபெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வெருகல் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியின் வட்டவான் பகுதியில் நேற்று மாலை தொல்லியல் திணைக்களத்தினால் ஒரு கிலோமீட்டர் வட்டவான் தொல்லியல் நிலையம் என குறிப்பிட்டு பதாகை ஒன்று காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.
இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் எவ்வளவு பகுதி தொல்லியலுக்குள் உள்வாங்கப்பட்டுள்ளது, அதற்காக வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதா, எதிர்காலத்தில் இந்த பகுதி கையகப்படுத்தப்படுமா என்ற கேள்வியும் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. தொல்லியல் திணைக்களத்தின் குறித்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிய வருகிறது. கடந்த இருபத்தி எட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இரவோடு இரவாக குச்சவெளி பகுதியில் தொல்லியல் திணைக்களத்தினால் பதாகை நடப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஜனவரி முதலாம் தேதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.
வெற்று கடவுச்சீட்டுக்கான கொள்வனவு கட்டளையை முன்வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
வெளிவிவகார அமைச்சில் நேற்று இலத்திரனியல் தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இளைஞர்களுக்கு தற்போது விநியோகிக்கப்பட்டு வரும் ஏழு லட்சத்து ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமான கடவுச்சீட்டுக்கு மேலதிகமாக புதிய கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட வேண்டும். கடவுச்சீட்டுகளை விநியோகிப்பதில் தற்போது சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளது. கடவுச்சீட்டு அச்சிடும் பணிகள் புதிய நிறுவனம் ஒன்றிற்கு வழங்கப்பட்டதை அடுத்து இந்த நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளது. கொள்கை ரீதியாக கடந்த அரசாங்கம் முன்னர் மேற்கொண்ட தவறான தீர்மானமே இந்த நெருக்கடி நிலைக்கு காரணம். கடவுச்சீட்டுக்கான முன்பதிவுகளை மேற்கொண்டு சிலர் ஐந்து முதல் ஆறு மாதங்களாக காத்திருக்கின்றனர். இதன் காரணமாக கடவுச்சீட்டுகளை அச்சிடுவதற்கான பொறுப்பை புதிய நிறுவனம் ஒன்றிற்கு வழங்குவதற்கான விலை மனுக்கள் கோரப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
அரசாங்கம் நாட்டை சுத்தம் செய்ய போகிறது என்றால் முதலில் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான ஒப்பந்தங்களில் உள்ள மோசடிகளை சுத்தம் செய்ய வேண்டும் என முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்தன தெரிவித்தார்.
நுகேகொடையில் உள்ள அவரின் இல்லத்தில் நேற்று இடம்பெற்ற விசேட செய்தியாளர் மாநாட்டில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். முன்னூறு கோடி ரூபாய்க்கும் அதிகமாக கைச்சாத்திடப்பட்டுள்ள இந்த திட்டத்தில் உள்ள மோசடி, ஊழல், முறைகேடுகள் போன்றவற்றை கவனத்தில் கொள்ள வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அரசாங்கத்தின் பல்வேறு விடயங்களில் சேறுபூசி நிகழ்ச்சி நடத்துவதை விடுத்து ஒவ்வொரு நடவடிக்கையையும் விரிவாக நாட்டுக்கு முன்வைக்க வேண்டும். அதற்கான முழு அதிகாரத்தையும் மக்கள் அரசாங்கத்திற்கு வழங்கியுள்ளனர். தற்போதைய அரசாங்கத்திற்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் கூடிய நாடாளுமன்றத்தை மக்கள் வழங்கியிருப்பதனால் எந்த ஒரு சட்டத்தையும் மாற்றும் வல்லமை அவர்களுக்கு இருக்கிறது. இதன் அடிப்படையில் முதலில் இலங்கையை இந்தியாவிடமிருந்து சுத்தமாக்கி காட்டுமாறு அரசாங்கத்துக்கு சவால் விடுகின்றேன் என தெரிவித்துள்ளார்.
நாடளாவிய ரீதியில் உள்ள பாடசாலைகளில் சுகாதார சேவைகளை நவீனமயமாக்குவதற்கு திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார்.
உலக வங்கியின் ஆதரவின் கீழ் புதிய வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் இதனை மேம்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். பாடசாலை கல்வி நவீனமயமாக்கல் வேலை திட்டத்தின் கீழ் உலக வங்கியின் அனுசரணையுடன் முன்னெடுக்கப்படும் திட்டங்களின் தற்போதைய முன்னேற்றம் தொடர்பாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் நடைபெற்ற கலந்துரையாடலில் அவர் இதனை விளக்கம் அளித்துள்ளார். மேலும் கடந்த சில வருடங்களில் பாடசாலை மாணவர்கள் மற்றும் பாடசாலைகளுக்காக நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்களின் தற்போதைய வீதம் குறித்து நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றதுடன் இலங்கையில் இடைநிலை கல்விக்கான தகவல் தொழில்நுட்ப பாடப்பகுதியின் அபிவிருத்தி குறித்தும் பிரதமர் கவனம் செலுத்துவதாக தெரிவித்துள்ளார்.
கல்கிசை வட்டரப்பல வீதி பகுதியில் இனந்தெரியாத துப்பாக்கிதாரியினால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இருவர் உயிரிழந்துள்ளனர்.
இன்று அதிகாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. முப்பத்தி ஆறு மற்றும் இருபது வயதுடைய இருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் வீட்டில் இருந்த போது மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு துப்பாக்கிதாரிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மற்றவர் கொழும்பு தெற்கு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கான காரணம் இதுவரையில் தெரியவராத நிலையில் சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை கல்கிசை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பெரும்போகத்திற்கான நெல் கொள்வனவு இந்த மாதத்தின் இறுதி வாரத்தில் ஆரம்பமாக உள்ளது. நெல் சந்தைப்படுத்தல் சபையின் தலைவர் மஞ்சுள பின்னலந்த இதனை தெரிவித்துள்ளார். இதற்கமைய தற்போது நெல் களஞ்சிய சாலைகளை சுத்தப்படுத்தும் பணிகள் இடம்பெற்று வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மூன்று லட்சம் மெட்ரிக் டன் நெல் களஞ்சியப்படுத்தக்கூடிய இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அத்துடன் நெல் சந்தைப்படுத்தல் சபை உள்ளிட்ட வர்த்தக அமைச்சுக்கு சொந்தமான கட்டடங்களும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபையின் தலைவர் மஞ்சுள பின்னலந்த தெரிவித்துள்ளார். முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்ஷவின் சொத்துக்கள் தொடர்பில் விசாரணைகளை பேணுவதற்கு அமெரிக்காவின் முழுமையான ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்ளும் இயலுமை அரசாங்கத்துக்கு உண்டு என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். ராஜபக்சர்கள் குறித்த விசாரணைகளுக்கு முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச ஊடாக சாட்சியம் திரட்ட முயற்சிப்பது முறையற்றது. விமல் வீரவன்ச பசில் ராஜபக்ஷவின் சொத்துக்கள் தொடர்பில் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு அளித்துள்ளார். கோட்டாபய ராஜபக்ஷவின் அமைச்சரவையில் இருந்து விமல் வீரவன்ச வெளியேற்றப்பட்டதன் பின்னர் அப்போதைய நிதி அமைச்சர் பசில் ராஜபக்ஷ தொடர்பில் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். அந்த குற்றச்சாட்டுகளுக்கு அமைய நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு தற்போது விமல் வீரவன்சவிடம் வாக்குமூலம் பெற்றுக் கொண்டுள்ளது. கோட்டாபய ராஜபக்ஷவின் அரசாங்கத்தின் அமைச்சரவையில் பதவி வகித்த போது விமல் வீரவன்ச பசில் ராஜபக்ஷ தொடர்பில் எவ்விதமான குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்கவில்லை. அமைச்சரவையில் இருந்து வெளியேற்றப்பட்டதன் பின்னரே போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். ஆகவே விமல் வீரவன்சவின் நேர்மை மற்றும் உண்மைத்தன்மை மீது நம்பிக்கை கிடையாது என்றார். யாழ்ப்பாணம் சுகாதார நகர திட்டத்தின் முன்னேற்றம் தொடர்பான கலந்தாய்வு வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தலைமையில் நேற்று காலை ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது.
உலக சுகாதார நிறுவனத்தால் அடையாளப்படுத்தப்பட்ட விடய பரப்புகளை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டது. பாடசாலை நேரங்களில் கனரக வாகனங்களின் பாவனையை மட்டுப்படுத்துவதன் தேவைப்பாடு ஆராயப்பட்டதுடன் யாழ் நகர் பகுதியில் அமைந்துள்ள சில வீதிகளை ஒருவழி பாதையாக்குவதன் அவசியம் பற்றியும் கலந்துரையாடப்பட்டது. இது தொடர்பில் யாழ் மாநகர சபை ஆணையாளரூடாக குழு அமைத்து இறுதி தீர்மானம் மேற்கொள்ளுமாறு ஆளுநர் ஆலோசனை வழங்கினார். மேலும் யாழ் நகர மத்தியில் அமைந்துள்ள பேருந்து திரைப்படத்தினூடாக எழுந்துள்ள நெருக்கடிகள் தொடர்பில் பல தரப்புகளும் சுட்டிக்காட்டினர். பேருந்து திரைப்படத்தை இடமாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை குறிப்பிட்ட ஆளுநர் இது தொடர்பில் இலங்கை போக்குவரத்து சபையினரிடம் கலந்துரையாடி முடிவெடுக்கப்படும் என தெரிவித்தார். திண்ம கழிவகற்றல் முக்கிய சவாலாக இருக்கின்றமை தொடர்பில் ஆராயப்பட்டது. எரியூட்டி அமைப்பது தொடர்பில் திட்டம் முன்மொழியப்பட்டாலும் அதற்கான நிதி மூலம் மற்றும் பொருத்தமான இடத்தை கண்டறிவது தொடர்பில் தொடர்ந்தும் சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் கலந்துரையாடுமாறு ஆளுநர் அறிவுறுத்தல் வழங்கினார். யாழ் நகர் பகுதியில் உள்ள பூங்காக்களை மேம்படுத்துவது மற்றும் நீச்சல் தடாகத்துக்கு பொருத்தமான இடத்தை கண்டறிவது தொடர்பாகவும் இந்த கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டது. ஆராயப்பட்ட விடயங்கள் தொடர்பில் தொடர் நடவடிக்கைகளை மேற்கொண்டு அடுத்த மாதம் மீண்டும் கலந்துரையாடல் நடத்துவதென தீர்மானிக்கப்பட்டது. மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட வழிகாட்டுதல்களை பின்பற்றினால் மாத்திரமே முச்சக்கர வண்டிகளில் மாற்றங்கள் மற்றும் அலங்காரங்கள் அனுமதிக்கப்படும் என்று போலீஸ் திணைக்களம் மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்புக்கான உதவி போலீஸ் அதிபர் இந்திக்க ஹபுகொட இதனை தெரிவித்துள்ளார். முச்சக்கர வண்டியில் ஏதேனும் மாற்றங்கள் ஏற்பட்டால் அது வாகனத்தின் பதிவு புத்தகத்தில் அதன் அசல் மாதிரியை மாற்றாமல் பதிவு செய்யப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். முச்சக்கர வண்டி சங்கங்கள் மற்றும் பொதுமக்களின் கோரிக்கைகளுக்கு ஏற்ப இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை ஏழாம் தேதி முதல் முச்சக்கர வண்டிகளில் குறிப்பிட்ட மாற்றங்களை மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அங்கீகரித்து வருவதாக டிஐஜி ஹபுகொட குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை சைரன்கள், வர்ண விளக்குகள், அதிக ஒலி எழுப்பும் ஹோர்ன்கள் மற்றும் சட்டவிரோதமாக கருதப்படும் பிற மாற்றங்கள் உள்ளிட்ட அங்கீகரிக்கப்படாத பாகங்களை அகற்றுவதற்காக ஓட்டுநர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரை சலுகை காலம் வழங்கப்பட்டுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். டெல் ஐஜிபி மற்றும் ஐநீட் சேவையை புதிய முகத்தில் தொடங்க போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தலைமையில் போலீஸ் தலைமையகத்தில் நேற்று இந்த சேவை அறிமுகம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் மூலம் பொதுமக்களின் முறைப்பாடுகள், கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகளை நேரடியாக போலீஸ் மா அதிபரிடம் சமர்ப்பிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல் ஐஜிபி சேவையினூடாக போலீஸ் நிலையங்களில் விசாரணை செய்யப்படாத முறைப்பாடுகள் மற்றும் போலீஸ் அதிகாரிகளின் தவறுகள் குறித்து இருபத்தி நான்கு மணி நேரமும் முறைப்பாடு செய்யலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கையடக்க தொலைபேசி தொலைந்து போனால் போலீஸ் நிலையம் செல்லாமல் இணையவழி ஊடாக தொலைந்து போன கைபேசி தொடர்பான தகவல்களை வழங்கி முறைப்பாடு அளிக்கும் வசதியை ஐநீட் சேவை வழங்கியுள்ளது. தொலைந்து போன கைபேசியை ஒருவர் பயன்படுத்தினால் முறைப்பாட்டாளருக்கு இந்த சேவையினூடாக அறிவிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மக்களின் முறைப்பாடுகள் தொடர்பில் உடனடியாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நேபாளத்தில் இன்று காலை ஆறு ஐம்பது மணியளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. குறித்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி ஒன்றாக பதிவானதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. நேபாளத்தின் லொபுசே என்ற பகுதிக்கு வடகிழக்கே தொன்னூற்றி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. நேபாளம் மற்றும் சீனா எல்லை அருகே சன்குவசாவா மற்றும் டேபிள்ஜங்க் என்ற பகுதியில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. இதனால் பல பகுதிகளில் கட்டடங்கள் குலுங்கியுள்ள நிலையில் இதனைத் தொடர்ந்து இந்தியாவின் புதுடில்லி, பீகார் போன்ற மாநிலங்களிலும் நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.